சார், பொதுவா பதினாலு உலகம் இருக்கு அப்படின்லாம் பெரியவங்க எல்லாம் கதை சொல்லும் போது சொல்லியிருக்காங்க சார். இது வெறும் கதை தானா அல்லது நிஜமா?
இங்கே இருக்கிற மாதிரி தண்ணி இருக்குது, இங்கே இருக்கிற மாதிரி கடல் இருக்குது, எல்லாம் இருக்கிறாங்க. அங்கே ஒரு ஒரு உலகம் தான். அதே மாதிரி பூலோகத்துலேயும் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது அடிக்கு கீழே போனீங்கன்னா பூலோகம் இருக்கும். கிட்டே தொட முடியாது அவங்ககிட்டலாம். அதெல்லாம் அதான் அதனால தான் வந்துட்டு இந்த உலகம் இன்னும் ஏங்கிட்டு இருக்குனாக்கா எதுக்கு உள்ள நம்ம செவ்வாய் கிரகம்னு சொல்லிடுறோம். அப்போ ஒன்றுலேருந்து ஏழு வரைக்கும் யார் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏழாவதுல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னாக்கா அசுரர்கள். அப்போ பத்தாவது உலகத்தில் யார் இருக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சித்தர்கள், யோகிகள், முனிகள், இவர்கள் எல்லாம் பத்தாவது உலகத்தில் இருக்காங்க. நாம் இன்னும் பூலோகத்தையே முழுசாக இன்னும் யாருமே ஒருத்தர் கூட சுற்றி பார்த்துருக்க மாட்டோம். மனிதனாக பிறந்தவங்க ஒரு மனுஷன் கூட பூலோகத்தை முழுசாக சுற்றலை. இந்த வேற்று கிரகத்தில் இப்போ புதுசு புதுசாக சில விலங்கினங்கள் வருது, சில புதுசு புதுசாக வந்துட்டு க இது வரைக்கும் உலகத்திலே கண்டுபிடிக்க முடியாத ஒரு புது புது உலகம் ஒன்று வந்திருக்கு அப்படின்னு நமக்கு விலங்கு வந்திருக்கு அப்படிலாம் பார்த்தாக்கா வேற்று உலகம் தான் அதெல்லாம். இந்த புத்தகம் பார்த்திங்கன்னா உலகத்திலே எட்நூறு கோடி பேர் மக்கள் இருந்தாலும் அத்தனை பேரையும் அவங்கவுங்க ஃபார்மேட்டை போட்டிங்கன்னா அவங்க டேட்டில் லைஃப் எப்படி இருந்துச்சு, எப்படி இருக்கும், என்ன நம்பரில் வச்சா பார் வாழ்க்கை மாறுங்கிறத புத்தகத்தை முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எழுதி எழுதி வைக்கப்பட்ட புத்தகம் அப்படியே இருக்கும் எல்லாத்துக்கும்.
சூப்பர், எக்ஸலண்ட். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். பொதுவாகவே ஈரேழு உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ பதினாலு உலகம் இருக்கா? இப்ப நாம எந்த இடத்துல இருக்கோம்? நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பூமி, ஆகாயம், நடுவுல நாம, அவ்வளவுதானே. சோ அப்ப மத்த உலகம் எல்லாம் எங்க தாங்க இருக்கு? இதெல்லாம் உண்மைதானா இல்ல கட்டுக்கதையா? இதற்கும் எண் கணிதத்திற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இது குறித்த எல்லா கேள்விக்குறிகளையும் ஆச்சரிய குறிகளாக மாற்றி அமைப்பதற்காகவே நமக்காகவே நம்ம கூட நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஃபார்மேட் நியூமராலஜியின் தந்தை டாக்டர் மகாதன் சேகர் ராஜா அவர்கள். வாங்க நேர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், பொதுவா பதினாலு உலகம் இருக்கு அப்படின்லாம் பெரியவங்க எல்லாம் கதை சொல்லும் போது சொல்லியிருக்காங்க சார். இது வெறும் கதை தானா அல்லது நிஜமா?
எல்லாம் நிஜம்தான். அதை வந்து நாம் ஒரு கட்டத்தில் அது கதை நம்ம நினச்சிக்கிறோம். கதையெல்லாம் கிடையாது, நிஜம்தான். இப்போ பொதுவாக வந்துட்டு உலகம் எத்தனை இருக்குது அப்படின்னு நாம் இப்போ இருக்கிறது பூலோகம்னாலும் நம்ம பார்க்குறது எதுவோ அதை தான் நினைக்கிறோம். பூலோகம், கீழோகம், மேலோகம். மேலோகங்கிறது தான் வேற்று கிரகம். அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் வந்து இந்த வேற்று கிரகத்தில் கூட இப்போ வந்து செவ்வாய் கிரகத்துக்கு போயிருக்காங்க. நாசாலேருந்து போய் பார்க்கும் போகும்போது அங்கே இங்கே வர இங்கே இருக்கிற மக்கள் மாதிரி அங்கேயும் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஆமாம் இருக்கிறாங்க. யாருன்னா வேற்று கிரக மக்கள். அவங்க இங்கே இருக்கிற மாதிரி தண்ணி இருக்குது, இங்கே இருக்கிற மாதிரி கடல் இருக்குது, எல்லாம் இருக்கிறாங்க. அங்கே ஒரு ஒரு உலகம் தான். அதே மாதிரி பூலோகத்துலேயும் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது அடிக்கு கீழே போனீங்கன்னா பூலோகம் இருக்கும்,
ஓ,
அங்கேயும் உண்டு.
அங்கே இருக்கிற மாதிரி அங்கே இருக்குன்னாங்க. அப்போ நம்ம அப்போ சரி, இது ஓரளவுக்கு ஆராய்ச்சி ரீதியாக மூணு உலகம் ஓரளவுக்கு நாங்கள் நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் பதினாலு உலகம்னு சொல்கிறாங்களே அப்படின்னாக்கா அப்படி எப்படின்னாக்கா ஆமாம் பதினாலு உலகம் இருக்குது. இப்போ சூரியன் சந்திரன் இவங்க ரெண்டு பேரும் ஒரு உலகம். இவங்க உலகத்துக்கிட்ட யாரும் உள்ளே போக முடியாது.
சந்திரனுக்கு போய் லேண்ட் ஆயிருக்காங்களே சார்.
சந்திரன் இருக்கிற இடத்துல போயிருக்கிறாங்களா, தொட்டிருக்கிறாங்களா சந்திரனை?
ஆ ஆ சந்திரனுக்குள்ள நடந்திருக்காங்களே.
அதெல்லாம் தொட முடியாது. இல்லை, அது சொல்கிறாங்க, அது கரெக்டானது அது கிடையாது. ஏன்னாக்கா சூரியனுடைய பெருசு வந்துட்டு ஸ்டாரு.
ஆ
இப்படி ஒன்று ஒன்று ஒன்றும் பெருசு. இவங்க அது அதுக்கு இதுக்கு டிஸ்டன்ஸ் இருக்கும், கிட்டே தொட முடியாது அவங்ககிட்டலாம். அதெல்லாம் அதான் அதான் அதனால தான் வந்துட்டு இந்த உலகம் இன்னும் ஏங்கிட்டு இருக்குனாக்கா எதுக்கு உள்ள நம்ம செவ்வாய்க்கிரகம்னு சொல்லிடுறோம். உண்மையானது அவங்க இடத்துக்குள்ளே போய் தொட்டுட்டு பண்ண தொட முடியாது. அதுக்கு இன்னும் திருப்பி இன்னும் தூரம் நிறைய டிஸ்டன்ஸ் இருக்கும்.
நீல் ஆம்ஸ்ட்ராங்லாம் போய் நடந்து பாதம்லாம் பதிச்சு பிளாக் எல்லாம் வச்சிருக்காரே சார்.
அதேதான் இப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போ சூரியன் இருக்குது, சூரிய கிரகத்துக்கும் போயிட்டுமா?
சூரியனுக்கு கிட்ட ஓரளவு வரைக்கும் நம்மளால போக முடிஞ்சிருக்கு இப்போ.
சரி ரைட்டு.
ஆ
இப்போ நான் இப்படி கேட்குற, சூரியன் இருக்குது, இந்த சூரியனை தொடர்ந்தா போல் நேராக அப்படியே நின்று இந்த கண்ணை வச்சு அப்படியே இந்த இந்த சூரிய ஒளிக்குள்ளே யாரோ ஒன் ஹவர் கூட நிற்க முடியுமா?
ஆ ஆஹா, சாத்தியம் இல்லை.
இவ்வளோ எத்தனோ ஆயிரம் லட்சம் டிஸ்டன்ஸில் உள்ள முடியல சொன்னால் பக்கத்தில் போக முடியாது. இருக்கும், அதுவே அவங்களுக்கு பக்கம். சரி, நம்ம கீழேருந்து பார்க்குறதுக்கும் அங்கேருந்து பார்க்குறதுக்கும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மாதிரி இருக்கும். அதுவும் பல ஆயிரம் கிலோமீட்டர் இருக்கும் டிஸ்டன்ஸு. எனக்கு அது ஆராய்ச்சி ரீதியில் போடுறது. இந்த பதினாலு உலகத்தில் சூ இது ஒரு உலகம், சூரியன் சந்திரன் அவங்க ஒரு உலகம், அக்னி அது ஒரு உலகம். இப்போ மனிதர்கள் நாமெல்லாம் இருக்கிறது எந்த உலகம் அப்படின்னா எட்டாவது உலகம். இவங்க முதல்ல எல்லாரும் வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு உலகத்தில் இருக்கும். மொத்தம் பதினாலு உலகத்தில் பதினாலு உலகத்தில் யார் இருக்கிறா அப்படின்னா பிரம்மன் இருக்கிறாங்க. அப்போ ஒன்றுலேருந்து ஏழு வரைக்கும் யார் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏழாவதுல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னாக்கா அசுரர்கள். அப்போ பத்தாவது உலகத்தில் யார் இருக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சித்தர்கள், யோகிகள், முனிகள், இவர்கள் எல்லாம் பத்தாவது உலகத்தில் இருக்காங்க. ரிஷிகள் பதினோராவது உலகத்தில் இருக்காங்க. இப்படி அப்புறமா பதிமூணாவது உலகம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அக்னி, அதை முதல்ல சொன்ன மாதிரி அக்னி இருக்குது. இப்படி ஒவ்வொரு உலகத்தில் ஒவ்வொன்று இருக்காங்க. இந்த உலகத்துக்குள்ளே இருக்கும் போகும்பொழுது நான் அதில் ஆராய்ச்சி நம்பர் பிரகாரம் போட்டு பார்த்தாக்கா உலக அளவில் மனிதர்கள் எந்த உலகத்தில் இருக்காங்கன்னு எட்டாவது உலகத்தில் இருக்காங்க.
எட்டு.
அப்போது ஒரு இந்த மனிதர்கள் எந்த வசதி இருந்தாலும் சரி, ஒரு குடிசையில் வளர்க்குறாங்கனாக்கா குடிசை அளவுக்கு பிரச்சனை, பெரிய மாளிகையில் இருக்காங்கனாக்கா மாளிகை அளவுக்கு பிரச்சனை, சராசரி மனுஷன் இருக்கிறாங்களா சராசரி அளவுக்கு பிரச்சனை. அப்போது இவங்க வசதி எவ்வளோ இருக்கோ அவ்வளோ பிரச்சனை இருக்குது. அப்போ மனிதனாக பிறந்த அனைவருக்கும் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. என்னடான்னு பார்த்தாக்கா எட்டாவது உலகத்தில் நாம் இருக்கோம்.
எட்டு நம்பர் பிரச்சனையை கொடுக்குற நம்பர் தான். அப்போ தான் புரிஞ்சு போச்சு, ஆஹா எட்டாம் உலகத்தில் நாம் வசிக்கிறதுனால உலக உலகத்தில் மனிதராக பிறந்தப்பட்டவர்கள் அனைவரும் ஏதாவது ஒரு வகையிலே பிரச்சனையை அவர்கள் சந்தித்து தான் ஆகணும், ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அது அன்றாட வாழ்க்கையோட பழகி போயிடுச்சு. அது பொதுவாக வந்து இந்த ஒன்றாம் நம்பர் அப்படின்னு பார்த்தாக்கா அவங்க தான் வந்துட்டு எதுவுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க, எதுலேயே ஸ்டபனாக இருப்பாங்க அப்படின்னு நம்ம பொதுவாக ஆராய்ச்சி ரீதியாக இந்த எண் கணிதத்தை பண்ணியிருக்கிறோம். நம்ம பார்த்தாக்கா இந்த ஒன்பதாவது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் சந்திரனும் ஒன்பதாவது உலகம். நீங்கள் ஒன்பதாம் தேதியில் பிறந்தவங்ககிட்ட யாருன்னா நேரடியாக நின்று நேராக பேசி பாருங்க. நான் இதுக்கு இந்த ஆராய்ச்சியில் செகண்ட் ஆராய்ச்சி இது. சூரியன் எப்படி சுட்டெரிக்கும் அதே மாதிரி தான் பேசுவாங்க. இந்த ஒன்பதாம் நம்பர்கிட்ட நீங்கள் நேரடியாக பேசி பாருங்களேன். நீங்கள் ஒன்று கேட்குறீங்கன்னாக்கா ரெண்டா அவங்க பதில் ரெண்டாவது நம்ம பதில் பேச முடியாத அளவுக்கு இருக்கும். ஆனால் ஒன்று தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தது. இந்த ஏன்னு பார்த்தா இந்த உலகத்துலலாம் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அடுத்து பதிமூணாம் நம்பர் என்னன்னு பார்த்தாக்கா அக்னி. அக்னியும் அதே மாதிரி தான். அக்னி கிட்ட போயிட்டு அந்த உலகத்தில் யார் போய் மீட்ட முடியும், அந்த இடத்துல போயிட்டு யார் இது பண்ண முடியும். அதனால தான் பதிமூணாம் எண்ணில் பிறந்தவங்க அதிகமாக யாருன்னு பார்த்தா பெண்கள் தான். ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கும் ஒரு வந்து மேரிட் லைஃப்பில் ஏதோ கண்டிப்பாக நம்மளுடைய ஃபார்மெட்டில் வந்து கண்டுபிடிச்சது பதிமூணாம் எண் பெண்களாக இருந்தாலும் அவங்க மேரிட் லைஃப்பில் பாதிப்பு தான் இருக்குது. பின்ன அக்னியில் இருக்கும்போது அக்னியில் போய் மாட்டிக்கிடுச்சு அது. ஏழாம் தேதி பிறந்தவங்களும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் வந்துட்டு அவங்களுக்கும் பிரச்சனைகள் வந்துட்டு வழக்கமாக எண்கள் மற்ற எண்களை காட்டிலும் ஏழாம் நம்பருக்கு அதிகமாக அவங்க சந்திக்கிறாங்க. என்னடான்னு பார்த்தா அது அசுரர்கள் உலகம் அது. இப்படி எல்லா எண்ணுக்கும் இவர்கள் வந்துட்டு அப்போ இந்த பத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சித்தர்கள் அவங்கெல்லாம் கிட்டத்தட்ட இந்த பத்தாம் நம்பர் இந்த ஒன்றுல இந்த பத்துல இவங்கெல்லாம் வந்துட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. காரணம் இந்த சித்தர்கள் இவங்க இருந்தது. பதினொன்று பார்த்தீங்கன்னா ரிஷி, பதினொன்று பன்னெண்டு ரிஷி. அப்போ மொத்தத்தில் அப்போ பதினாலு பார்த்தீங்கன்னாக்கா பிரம்மன். இந்த பிரம்ம டைம், இந்த பிரம்ம அப்போ இப்போ நம்ம எந்த ஒரு நல்ல காரியம் செஞ்சாலும் பிரம்மோச்ச டயத்தில் செஞ்சீங்கன்னாக்கா அது நல்லதில் தான் முடியுது. இப்போ நம்ம எட்டாம் தேதி பிறந்தா அஞ்சாம் நம்பரில் பேர் வைப்போம் வச்சிருக்கிறோம் அப்படின்னா புக்கெல்லாம் இந்த மாதிரி புக்கெல்லாம் ராஜா நியூமராலஜி இந்த மாதிரி ஒரு புக்குங்க.
அது காமிங்க சார் எங்களுக்கு. ஓ சூப்பர்,
இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா உலகத்திலே எட்நூறு கோடி பேர் மக்கள் இருந்தாலும் அத்தனை பேரையும் அவங்கவுங்க ஃபார்மேட்டை போட்டிங்கன்னா அவங்க டேட்டில் லைஃப் எப்படி இருந்துச்சு, எப்படி இருக்கும், என்ன நம்பரில் வச்சா பார் வாழ்க்கை மாறுங்கிறத புத்தகத்தை முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எழுதி எழுதி வைக்கப்பட்ட புத்தகம் அப்படியே இருக்கும் எல்லாத்துக்கும்.
எக்ஸலண்ட். ஏன் சார் செவன் டூ நைன் அதுல?
ஆமாம், அதான் இந்த செவன் டு நைன் அப்படிங்கிறது ஒன்றுலேருந்து ஒம்பது நம்பர் வரைக்கும். இப்போ ஒருத்தர் ஒன்றாம் தேதி பிறந்திருக்காரு, தேதியில் ஒன்று, மாதத்தில் ஒன்று, வருஷத்தில் ஒன்று, விதியில் ஒன்று. இந்த ஒன்று நாலு இடத்துல எங்கே இருந்தாலும் அந்த எண்ணு அந்த ஒன்று நம்பர் எத்தனை இருக்குன்னு பார்த்தா எண்பத்தோரு எண் எண்பத்தோரு இடத்துல வந்து ரிப்பீட் ஆகும் அது. அதே மாதிரி எண்பத்தொன்று எண் ரெண்டாம் நம்பருக்கு ஆகும், மூணுக்கு ஆகும். அப்போ ஒன்றுலேருந்து ஒம்பது போட்டாக்கா அப்போ எண்பத்தொன்று இன்ட்டு ஒம்பது நம்பர் போட்டிங்கன்னா செவன் டூ நைன் வந்துடும்.
ஓ ஓகே,
இதுதான் ரிப்பீட்டடாக வரும். எல்லாரும் நீங்கள் எத்தனை கோடி மக்கள் ஆனாலும் ரிப்பீட்டடாகவே வரும். அப்போது நீங்கள் பிரம்ம சிட்டாயத்தில் தான் நம்ம எல்லா காரியம் செய்கிறோம். அப்போது பதினாலு அப்படின்னு நம்பும்போது அதில் பிறக்கிறோம், அதில் வசிக்கிறோம், அதில் இருக்கிறோம்னு போகும்போது அது சொஃபிஸ்டிகேட்டடாகவே போயிடுது. அது பிரச்சனைக்கு உரிய நம்பர் இல்லாமல் உரியதை தாண்டி நடக்குது. அப்போ இந்த நம்பரை எல்லா இடத்துலையும் போட்டு பார்த்தீங்கன்னா ஏ ஒவ்வொரு இடத்துலையும் வந்துட்டு நம்ம எதுக்கெல்லாம் சந்திச்சிருக்கோம், ஏன் சந்திச்சு இவ்வளோத்தையும் ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தாக்கா கடைசியில் பார்த்தாக்கா இந்த பதினாலு உலகத்தை பிரித்து ஒவ்வொரு உலகத்தில் ஒன்று ஒன்று இருக்கும் போது நாம் அப்போ பாருங்க அந்த எண் கணிதம் அங்கேயும் உள்ளே ப்ளே பண்ணுது. நாம ஏன் இவ்வளோ ஃபேஸ் பண்ணுறோம், அது ஏன் அப்படி நடக்குது, இதெல்லாம் பார்த்தாக்கா கடைசியில் இந்த உலகத்தினுடைய எண்ணிக்கை நம்பர்கள் தான் திருப்பி திருப்பி நம்மளுக்கு வந்து உலகம் ஃபுல்லாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறத இதுக்கப்புறம் புதுசாக இது வந்து புதுசாக நான் ஒன்றும் பெரிய ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கலைனாலும் இது பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வந்து உலகம் தோன்றின காலத்துலேருந்து பதினாலு உலகம்னு ஒன்று இருக்குது. சில இதுக்கு நாம் நாம் இன்னும் பூலோகத்தையே முழுசாக இன்னும் யாருமே ஒருத்தர் கூட சுற்றி பார்த்துருக்க மாட்டோம். மனிதனாக பிறந்தவங்க ஒரு மனுஷன் கூட பூலோகத்தை முழுசாக சுற்றலை. இதில் கீழோகம் மேல்லோகம்லாம் எங்கேருந்து போக முடியும்? மேல்லோகம்னு அது வேற்று, அது நீங்கள் தனி ஒரு எபிசோடே எடுக்கலாம் எதுக்கு மேலோகத்தை பற்றி பேசணும்னா. காரணம் இப்போ இது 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 எல்லாத்தையுமே தனித்தனியாக எடுக்கலாம். நீங்கள் ஒரு இதுக்கு இன்னும் டீப்பாக போகணும். சும்மா எல்லாத்தையும் மே மேலோட்டமாக இந்த பதினாலு உலகம் என்னங்கிறதுக்கு லேசாக அப்படி சொல்லிட்டு போகிறேன். அதுக்குள்ளே டெப்த்தாக போனீங்கன்னா நிறைய விஷயம். மே இப்போ மேலோகம்னு போனீங்கன்னாக்கா அதுதான் வேற்று கிரகம். இந்த வேற்று கிரகத்தில் இப்போ புதுசு புதுசாக சில விலங்கினங்கள் வருது, சில புதுசு புதுசாக வந்துட்டு க இது வரைக்கும் உலகத்திலே கண்டுபிடிக்க முடியாத ஒரு புது புது உலகம் ஒன்று வந்திருக்கு அப்படின்னு நமக்கு விலங்கு வந்திருக்கு அப்படிலாம் பார்த்தாக்கா வேற்று உலகம் தான் அதெல்லாம். இந்த வேற்று உலகத்துலேருந்து வந்துட்டு திருப்பி அதெல்லாம் வந்து ஒன்வே தான், வந்து திருப்பி போக முடியாது. வேற்று உலகத்துலேருந்து மேலேருந்து பூலோகத்துக்கு வந்துட்டாக்கா மேலோகத்துக்கு வந்து திருப்பி மேலோகத்துக்கு போக முடியாது. அதுதான் இருக்குது. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும் போகும்போது இப்போ இனிமேல் வர காலத்தில் நம்ம முன்னே வேற ஒரு இது நிகழ்ச்சியில் சொல்லும் போகும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்துட்டு இனிமேல் நிறைய அஷ் அதிசயங்களையும் நிறைய ரகசியங்கள் இந்த மாதிரிலாம் உலகத்துக்கு வெளிப்படும். அது நடக்கும்.
எப்படி சார் அது எந்த எண் பேஸ்ல சொல்றீங்க நீங்க?
ஆ அதுதான் இந்த இந்த வருஷம் கூட்டினா ஒம்போதில் வரும்.
ஆ
ரெண்டாவது அதே மாதிரி சொல்லியிருப்பேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா அது அக்னிக்கு உண்டான நம்பரு.
ஆ
அக்னிக்கு உண்டான நம்பர் அப்படின்னு சொல்லும் போகும்போது அக்னியே வந்துட்டு தீ பிளம்பு தான். இந்த தீக்கு சம்மந்தப்பட்டது எது எதெல்லாம் இருக்குமோ அதிகப்படியமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உலகம் ஃபுல்லாக கண்டிப்பாக இருக்கணும்.
ஓ
நீங்கள் இது வரைக்கும் சோஃபார் இப்போ என்ன உங்களுக்கு மார்ச், அந்த மார்ச்சுக்குள்ளே உலகத்தில் எத்தனை நாட்டுக்கு வந்துட்டு தீ வந்துட்டு காட்டு தீங்கிற பேரில் அதெல்லாம் நிறைய இருக்குது.
ஆமா.
கண்டிப்பாக நடக்கும் அது. ஏன்னா ஒன்பதாம் நம்பர் தீக்கு உண்டானது அது.
ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் எல்லாமே இது ஆராய்ச்சியாக பண்ணி பண்ணி வரும்போது ஒன்றுக்கு ஒன்று வந்துட்டு ஒரு கனெக்டிவிட்டி கனெ கனெக்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் பிரமிப்பாக இருக்குது. அப்போ இதில் பண்ணும்போது இது பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஆன்மீக ஆக்சுவலாக இது வந்து இது ஒரு வகையான அதான் விஞ்ஞானம் விஞ்ஞானம் மாதிரி கண்டுபிடிக்கும் போது இவ்வளோ தகவலாக ரிசர்ச் பண்ணி எல்லாத்தையும் மேலோட்டமாக சொல்லி பார்க்கும் போகும்போது எல்லாத்துக்கும் பிரமிப்பாக தான் இருக்கும்.
ஆஹ் இப்ப நீங்க சொல்லும் போது கேட்க வச்சே ரொம்ப பயமா இருக்கு. ஏன்னா எட்டு அப்படிங்கிறது வந்து ஒரு கொஞ்சம் வந்து டேஞ்சரஸ்னான ஒரு நம்பர் தான் அப்படின்னு ஏற்கனவே நீங்க பல எபிசோட்ல சொல்லிருக்கீங்க. அந்த எட்டு வந்து எல்லாருக்கும் செட் ஆகாது. எட்டாம் தேதி ஃபேட் டேட்ல எட்டு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் எட்டு வந்து ஓரளவுக்கு சாதகமா இருக்க இருக்கும் அப்படின்னு சொல்லிருக்கீங்க. ஆனா பாத்தீங்கன்னா நம்ம பூலோகம் வந்து நம்ம இருக்கக்கூடிய இந்த இடம் வந்து எட்டுல வந்து விழுந்துருச்சு. இப்படிப்பட்ட இடத்துல நாங்க எல்லாரும் மாட்டிக்கிட்டோமே சார், நாங்க எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுறோம், இதற்கு விமோச்சனமே கிடையாதா, நாங்க எல்லாம் எட்டுல இருந்து எப்படி வெளியில வந்து எப்படி சந்தோஷமா இருக்கிறது, இப்படிப்பட்ட சூழல்லையே எங்க வாழ்க்கையை எப்படி வெற்றி வாழ்க்கையாக மாற்றுவது, அந்த வெற்றியை தரக்கூடிய எண்கள் அப்படின்னு ஏதாவது இருக்கா, அதை நாங்க எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கறத பத்தி அடுத்த எபிசோட்ல நீங்க எங்களுக்காகவே சொல்லணும் சார். அனைத்து பெருமக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள்.
வணக்கம்.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் சொன்னாங்க இல்லையா? சரிங்க, பிறந்தாச்சு, நம்ம போய் மார்ஸ்லயோ வீனஸ்லயோ எங்கேயும் பிறக்க முடியாதுல்ல, இடத்துல பிறந்தாச்சு, ஓகே ஃபைன். ஆனா இப்படிப்பட்ட இடத்துலயும் நாம எல்லாம் சந்தோஷமா வாழணும், உச்சக்கட்ட பிரம்மாண்ட வெற்றி வாழ்க்கை வாழணும்னா அந்த வெற்றியை நோக்கி நம்மை கரம் பிடித்து அழைத்து செல்லக்கூடிய எண் அப்படின்னு ஏதாவது இருக்கா? அந்த எண்ணை நாம எப்படிங்க பயன்படுத்துறது? இது குறித்த மிராக்கலான விஷயங்களை அடுத்த எபிசோட்ல சார் கிட்ட கிட்ட நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் நான் எப்பவும் சொல்றதுதான், எங்கேயும் போயிடாதீங்க, எங்க கூடவே இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.